ராமலிங்க வள்ளலார் அப்படிங்கிற பேரை வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி வள்ளலார் பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில வந்து நிறைய அற்புதங்களை வந்து பண்ணிருக்காரு. வள்ளலாருக்கு ஏகப்பட்ட சீடர்களும் இருக்காங்க. அதுல ஒரு சீடர் தான் காரணப்பட்டு கந்தசாமி. இந்த காரணப்பட்டு கந்தசாமியோட வாழ்க்கையில நடந்த ஒரு அதிசயத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதாவது காரணப்பட்டு அப்படிங்கிற ஊர்லதான் இந்த கந்தசாமி அப்படிங்கிறவர் வந்து வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்ப அவருக்கு வந்து ஒரு தீராத நோய் வந்து இருந்துட்டு இருந்துச்சு. அவருக்கு வந்து தலை வந்து ஒரு பக்கம் நிக்காது, உடம்பு முழுக்க பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷிவரிங்க ஆடிக்கிட்டே இருக்கும். அவருக்கு வந்து ஒரு தலை சுற்றல், மயக்கம் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். இதுக்காக அவர் வந்து ஏகப்பட்ட மருத்துவமனைக்கு போய் நிறைய மருத்துவர்களை சந்திச்சு நிறைய பணத்தையும் வந்து செலவழிச்சிருக்காரு. அப்படி ஏகப்பட்ட மருத்துவமனைக்கு போயுமே அவருக்கு என்னன்னா எந்த மருந்துமே வந்து ஒரு பயன் அளிக்காமலேயே போயிடுச்சு. அவருக்கும் பாத்தீங்கன்னா என்னடா இந்த மாதிரி தீராத ஒரு நோயா இருந்துட்டே இருக்கே, நம்ம நிறைய மருத்துவர்களை பார்த்தும் நிறைய செலவழிச்சு எதுவுமே நம்மளுக்கு வந்து இதாகலையே சொல்லி கவலைப்பட்டுட்டே வராரு. அப்படி ஒரு தருணத்துலதான் இவர் வந்து ராமலிங்க வள்ளலாரை பத்தி கேள்விப்படுறாரு. அப்ப உடனடியா வள்ளலார போய் சந்திக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி எல்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே வள்ளலார் என்ன பண்றாரு, அவரோட கையில வந்து கொஞ்சம் விபூதியை கொடுத்து இதை வந்து தன்னோட உடல் முழுக்க வந்து பூசிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த காரணப்பட்டு கந்தசாமி என்ன பண்றாரு, அந்த விபூதியை எடுத்து தன்னோட உடம்பு முழுக்க வந்து பூசிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல தீராத அந்த நோய்கள் அத்தனை மருத்துவமனையில போய் அவர் வைத்தியம் பார்த்தும் எதுவுமே கியூர் ஆகல. ஆனா அந்த வள்ளலார் கொடுத்த அந்த விபூதி பூசின உடனேயே அவருக்கு வந்து அப்படியே அந்த நோய் வந்து குணமாயிடுச்சு. இந்த மாதிரி வள்ளலார் பாத்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில வந்து நிறைய அற்புதங்களை செஞ்சிருக்காரு, நம்ம முன்னாடியே சொன்னோம். இதே மாதிரி அவர் செஞ்ச அற்புதங்களை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என்னாணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கே வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேனெங்கோவே. துன்று மலவெம்மாயையற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.